உங்கள் ஆள் இருக்காரு, ஒரு தடவை எனக்கு பெரிய இது அப்படின்னாரு. என்னென்ன நாடோடி மன்னன் படத்தில் இவர் அந்த ட்ரெஸ்ஸு அவருக்கு ஒரு காஸ்டியூம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை போட்டு பார்த்துருக்காரு. அந்த அவர் தைஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமான எக்ஸசைஸ் உடம்பு இல்லையா, ஸோ பாடி அந்த தைஸ் அதெல்லாம் வந்து அந்த ஃபிட்டிங் பார்த்தா அவருக்கே கண்ணாடியில் பார்த்தா அவருக்கே வருமா, ச்சே நான் இவ்வளோ அழகாக இருக்கிறேன், இவ்வளோ ஃபிட்டிங்காக தைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் இறங்கினார். இறங்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அவர் MGR சார் வந்தோடனே இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லை மறுபடியும் ஷூட்டிங் ஒரு 2 நாள் கழிச்சு வச்சுக்குவோம். அப்போ நம்பியார் என்ன நம்மளை பார்த்துட்டு தான் இந்த ஆள், ஏன்னா அவரும் அவருடைய காஸ்டியூமில் வந்து இறங்கியிருக்காரு. அந்த ஆளை விட எனக்கு ஃபிட்டிங் இப்படி இருக்குதுன்னு அந்த ஆள் பாரு தாங்கிக்க முடியாமல் ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டு போய் அந்த ஆள் அப்படின்னு. அப்புறம் 2 நாள் கழித்து மறுபடியும் நீ கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அப்படின்னு, உங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் அப்படின்னு. நான் அப்போவே நினச்சேன், ஏதோ ஒரு கருமத்தை கொடு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வாங்கி போட்டு பார்த்தா அதை விட இது சூப்பராக இருக்குது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா அவர்கிட்ட இல்லைங்க, அவர் சொல்லி அன்னைக்கே உங்களோட ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணார், இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொன்னார். ஏப்பா இது அவரை விட ரிச்சாக இருக்கேப்பா, ஃபிட்டிங் எல்லாம் ரிச்சே அவரை விட ரொம்ப ரிச்னஸாக இருக்குன்னு. அதுதானே படத்து பிரகாரம் அவர் நாடோடி சாதாரண ஆள், நீங்கள் இளவரசன், அதனால் உங்கள் லுக்கு அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்றைக்கி கேன்சல் பண்ணார்.